திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த மழைவேட்டல் திருப்பதிகம் முதலாம் திருமுறை, தலம் திருமுதுகுன்றம், பண் மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி, தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். மெய்த்தாறு சுவையும் ஏழ் இசையும் எண் குணங்களும் விரும்பு நாள் வேதத்தாலும் அறிவொண்ணா நடை தெளிய பளிங்கே போல் அறிவை பாகம். ஒத்தாறு சமயங்கட்கு ஒரு தலைவன் கருதுமூர் உலவு தெள்ளீர். முத்தாறு வெதிருதிர நித்திலம் வாரி கொழிக்கும் முதுகுன்றமே. ஏ வேரி மிகு குழலியொடு வேடுவனாய் வெங்கானில் விசயன் மேவு. போரின் மிகு பொறையளந்து பாசுபதம் புரிந்தளித்த புராணர் கோயில். காரின் மலி கடிபொழில்கள் கனிகள் பல மலதுதித்து கயமுயங்கி மூரி வளம் கிளர்தென்றல் திருமுன்றில் புகுந்துலவு முதுகுன்றமே. ஏ தக்கனது பெருவேள்வி சந்திரல் இந்திரல் எச்சனருக்கல் நங்கி மிக்க விதாதாவினொடும் விதி வழியே தண்டித்த விமலர் கோயில். கொக்கினிய கொழும்பருக்கை கதலி கமுகுயர்தெங்கின் குலைகொள் சோலை முக்கனியின் சாரொழுகி சேருலரா நீழ்வயல் சூழ் முதுகுன்றமே. ஏ வெம்மை மிகு புறவாணர் மிகை செய்ய விரலழிந்து விண்ணுளோர்கள் செம்மலரோன் இந்திரனால் செல்திரப்ப தேவர்களே தேரதாக. மைமருவு மேருவில்லும் மாசுணம் நான் அரிகால் வாளியாக மும்மதிலும் நொடியளவில் பொடி செய்த முதல்வன் இடம் முதுகுன்றமே. ஏ இழைமேவு கலையல்குள் ஏந்திடையார் ஒரு பாலாய் ஒரு பால் எழுகாது உழைமேவும் உரி உடுத்த ஒருவன் இருப்பிடம் என்பர் உம்பரோங்கு. கடைமேவு மடமந்தி மழை கண்டு மகவினொடும் புகவுள் கல்லில் முளைமேவு மால் யானை இறை தேரும் வளர்சாரல் முதுகுன்றமே. ஏ நகையார்வின் தலை மாலை முடிக்கணிந்த நாதன் இடம் நன்முத்தாறு வகையாரும் வரைப்பண்டம் கொண்டிரண்டு கரை அருகும் மரிய மோதி தகையாரும் பரம்பிடரி சாலிகடு நீர்க்குவளை சாய பாய்ந்து முகையார் செந்தாமரைகள் முகமலர வயல் தழுவு முதுகுன்றமே. அறம் கிளறும் நால் வேதம் ஆலின் கீழ் இருந்தருளி அமரர் வேண்ட நிறம் கிளர் செந்தாமரையுன் சிரமைந்தின் ஒன்றருத்த நிமலர் கோயில் நிறங்கொள் மணி தரளங்கள் வரதிரண்டங்கிழில் புறவர் சிறுமிமார்கள் முரங்களினால் பொழித்து மணி செலவிலக்கி முத்துலைபை முதுகுன்றமே. ஏ கதிரொளிய நெடுமுடி பத்துடைய கடல் இலங்கையோர்கள் கண்ணும் பாயும் பிதிரொளிய கனல் பிறங்க பெருங்கையிலை மலையை நிலை பெயர்த்த ஞான்று மதில் அழக கிரை முரல மலரடி ஒன்று உன்றி மறை பாடகாங்கே முதிரொளிய சுடநெடுவாழ் முன்னீந்தான் வாய்ந்தபதி முதுகுன்றமே. ஏ பூவார் பொன் தவிசின் மிசை இருந்தவனும் பூந்துழாய் புனைந்த மாலும் ஓவாது கடுகேனமாய் உயர்ந்து ஆண்டுர நாடி உண்மை காணா தேர்வாரும் திருவுருவல் சேருமலை செடு நிலத்தை மூட வந்த மூவாத முழங்கோலினி கீழ்தாழ மேல் உயர்ந்த முதுகுன்றமே. ஏ மேனியில் சீவரத்தாரும் விரிதரு தட்டுடையாரும் விரவலாக ஊனிகளாய் உள்ளார் சொல் கொள்ளாதும் உள்ளுணர்ந்தங்குய்மின் தொண்டீர் ஞானிகளாய் உள்ளார்கள் நான் மறையை முழுதுணர்ந்தைம்புலன்கள் செற்று மோனிகளாய் முனிச்செல்வர் தனித்திருந்து தவம் புரியும் முதுகுன்றமே. ஏ முழங்கொலி நீர் முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்றத்து இறைவை மூவா பழங்கிழமை பன்னிருபை படைத்துடைய கழுமலமே பதியா கொண்டு தழங்கெறி மூன்றோம்பு தொழில் தமிழ்ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் வழங்கும் இசை கூடும் வகை பாடும் அவர் நீடுலகம் ஆழ்வர் தாமே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.